Hi friends, welcome to Sasi Tsk Vlog. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நவாப்பழம் மரத்துக்கடியில் தாங்க இருக்கோம். அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது நவாப்பழம். செம்மையாக இருக்குது. ஆனால் இன்னும் நிறைய பச்சையாக இருக்குது, பழுக்கல. பார்ப்போம், மரத்துலேருந்து நவாப்பழம் பொறிச்சு சாப்பிட்றது எப்படின்னு பாருங்கள். நவாப்பழம் நல்லா நல்லா குண்டு குண்டாக பெருசு பெருசாக இருக்குது. நல்லா பச்சையாக இருக்குங்க. இன்னும் பழுக்கணும் பழம். ஆனால் பச்சையிலேயே கொஞ்சம் லைட்டாக பழுத்து இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் நவாப்பழ சீசன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆனால் நவாப்பழம் சாப்பிட்டாங்க. ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.